வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நபராக இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா buymote E-Shopping application. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஆப் ஸ்டோர்லேயும் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அன்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா PhonePeல நம்ம மொபைல் ரீசார்ஜ் எப்படி பண்ணணும், நிறைய நபர்களுக்கு இது தெரியும், தெரியாத நபர்களுக்கு இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ரீசார்ஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே மேலே டாப்பில் வந்து search by number or name, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு மொபைல் நம்பரை நீங்கள் அங்கே போட்டிங்கன்னா நீங்கள் அதையும் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் அவங்களோட நேம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அவங்களோட நேமும் நம்ம செலக்ட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் ஒரு மொபைல் நம்பருக்கு நான் இப்போ டைப் பண்ணுறேன். சரிங்களா? ஒரு மொபைல் நம்பர் டைப் பண்ணுறேன். மொபைல் நம்பர் மட்டும் டைப் பண்ணால் போதும். ஃப்ரண்டில் இருக்கிற அந்த +91 அதெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. மொபைல் நம்பரை மட்டும் கரெக்டாக நீங்கள் அந்த 10 டிஜிட்டையும் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓகே கொடுத்துருங்க. கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் வந்து என்ன ஆப்ரேட்டர், அதாவது ஏர்டெல் நம்பரா அல்லது பிஎஸ்என்எல்லா ஜியோவா, இப்படி ஒவ்வொரு ஆப்ரேட்டர் நேம் இங்கே ஷோ ஆகும். அந்த நீங்கள் டைப் பண்ண நம்பர் அல்லது நீங்கள் செலக்ட் பண்ண அந்த நம்பர் வந்து என்ன ஆப்ரேட்டர்னு நீங்கள் கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் மாற்றி நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரீசார்ஜ் வந்து தவறாக போயிடும். அது வந்து மறுபடியும் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாயிரும். அதனால் கரெக்டான ஆப்ரேட்டரை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணோன்னு இப்போ நான் ஜியோவை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஜியோவை செலக்ட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பாப்புலர்னு இருக்குது. அதாவது பேசிக்கலாக வந்து என்ன என்ன ரீசார்ஜுன்னு இங்கே ஷோ ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து ட்ரூ 5G அப்படின்னு ஒவ்வொரு ஆப்ஷனும் மேலே இருக்குது பார்த்தீங்களா? இப்படி ஒவ்வொரு ஆஃபராட்டும் இங்கே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து ட்ரூ 5Gயில் வந்து என்னென்ன பிளான் இருக்குது, அதுக்கப்புறம் டேட்டா மட்டும் வேணும்னா என்ன இருக்குது, அப்புறம் ஸ்மார்ட் ஃபோனுக்கு, அதுக்கப்புறம் அன்லிமிட்டெடு, அதாவது ட்ரூ 5G upgrade பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஜியோ பாரத், ஜியோ ஃபோன் மட்டும் இது பண்ணணும், மற்ற இது பண்ணிடாதுங்க.
இப்படி நீங்கள் என்னென்ன பிளானை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து இங்கே வரிசையாக ஷோ ஆகும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது பாருங்கள், அந்த டீட்டெயிலை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ 2025 அந்த பிளான் இருக்குது. அதில் வந்து இந்த டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிளானில் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன ஆஃபர் கிடைக்கும்னு அங்கே ஷோ ஆகும். அதாவது அடிஷ்னலாட்டு உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்னு இங்கே ஷோ ஆகுது. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீடுன்னு இருக்குது. ப்ரொசீடை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த பிளான் வந்து செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது பேமெண்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷனுக்கு போகும். சரிங்களா? இப்போ ப்ரொசீடு கொடுத்த உடனே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு, அதாவது எந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணுங்கிற ஷோ ஆகும். கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு பைன்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும்னா உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் ஆயிரும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். தெரியாத நபர்களுக்கு இதை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். Thank you.